கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்தினால ஏற்பட்ட மரணங்கள் குறித்து தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் பேசுறாங்க. முக்கியமா நேஷனல் மீடியால இந்த விவகாரம் குறித்து பேசி தமிழகத்தையும் தமிழக அரசையும் கிழிச்சு தொங்க விடுறாங்க. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அண்ட் ஆல்சோ ஒரு சில பேருக்கு நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதையும் கேட்டுட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை.
பழைய வீடியோவா இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டத்துக்கு இது பக்காவா பொருந்தது மேடம். அப்புறம் நம்முடைய கனிமொழி மேடம் சொல்லியிருந்தாங்க இளம் விதவைகள் அப்படின்ற ஒரு விஷயத்த. இளம் விதவைகளை விட ரொம்ப ரொம்ப கொடூரமானது சின்ன வயசுல சின்ன வயசுல பெத்தவங்கள பறி கொடுக்கறது. அப்பா அம்மால ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் இறந்தா கூட அந்த குழந்தையோட வாழ்க்கையானது நரகமா மாறி போயிடும். கள்ளக்குறிச்சியில பாருங்க எவ்வளவு கொடூரம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தயவுசெய்து கள்ளக்குறிச்சியில பாருங்க. திமுக எம்பி கனிமொழி மேடம் அவர்கள் இப்ப இது குறித்தெல்லாம் பேசுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இளம் விதவைகளை குறித்தோ பெண்களின் நிலை குறித்தோ கனிமொழி மேடம் பெருசா பேசவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நாங்க மது ஆலைகளை மூடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுக காரங்க நடத்தக்கூடிய மது ஆலைகளை கூட நாங்க மூடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மட்டும் இது மாதிரி எல்லாம் பேசலங்க. திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே இது மாதிரியான ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல கூட நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு பாட்டி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. இந்த டாஸ்மாக் எல்லாம் நீங்க எப்ப மூடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். இந்த கள்ளசாராய மரணங்களை தொடர்ந்து ட்விட்டர் பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு ஹேஷ்டாக் பயங்கரமா போயிட்டு இருந்தது, பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. ஒன்னு ரிசைன் ஸ்டாலின், அப்புறம் சாராய மடல் திமுக. இந்த ரெண்டு ஹேஷ்டாக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. ஹேஷ்டாக்ல முழுக்க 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 எதை மாதிரியான ட்வீட்ஸ் இருந்ததுன்னா, திமுக காரங்க கடந்த காலங்கள என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்களோ அது குறித்தான பல ஆதாரங்களை நிறைய பேர் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுல ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு தராங்க பாத்தீங்களா, அந்த தற்கொலை ஊபிஸ்கள் தான். நீங்க ஒரு கட்சிக்கு சார்பா இருங்க, அது தப்பே கிடையாது. ஆனா ஒரு தப்பு நடக்கும்போது அதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க மேல எல்லா பழியுமே போட்டுட்டு நீங்க முட்டுத்தர ஒரு கட்சிக்கு டிஃபெண்ட் பண்றதுலாம் ரொம்ப ரொம்ப கேவலம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப கேவலம். இதுங்க இதே மாதிரிதான் தமிழகத்துல இந்த புயல் மழை வெள்ளம் வந்தது இல்லையா, அந்த டைம்லயும் பண்ணியிருந்தாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்க. எதனால நீங்க நிவாரண உதவிகள் சரியா பண்ணல, வடிகால் பணிகள் ஏன் நீங்க சரியா பண்ணி முடிக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பொதுமக்கள் கேட்கும் போது அது மாதிரி கேள்விகள் யார் யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்கள போய் கடிச்சிட்டு இருந்தாங்க இந்த தற்கொலை ஊபிஸ்கள். சத்தியமா சொல்றேன், இந்த ஊபிஸ்கள்லாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது. உண்மையிலேயே அவனுங்க மனுஷ ஜென்மங்களே கிடையாது. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போற, தயவு செய்து பாருங்க.
Over thirty four people died after consuming poisonous liquor in Tamil Nadu. Imagine the amount of outrage if such news comes from B J P ruled state. சாராய மாடல் திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகோட இவரு இந்த ஒரு செய்தியை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது வேற ஒண்ணு இல்லைங்க, நாம எப்பவுமே சொல்லுவோம் பாத்தீங்களா, இதுவே பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா இந்த சமூக போராளிகள், இந்த திரையுலக போராளிகள், இந்த போலி போராளிகள் இவனுங்க யாரையுமே நம்ம கையிலேயே பிடிச்சிருக்க முடியாதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அதை தான் அவரு அவருடைய ஸ்டைல சொல்லியிருக்காரு. பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல இது மாதிரி சம்பவம் நடக்கும்போது அது மாதிரியான விஷயங்கள் அவனுங்க பண்ணுவானுங்க. ஆனா தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி நடக்கிறதுனால இந்த போலி போராளிகள், இந்த புரட்சி போராளிகள், இந்த திரையுலக போராளிகள், சோ கால்டு லிபரல்கள், இவங்க யாருமே வாயை திறக்கவே இல்லை, நவ துவாரத்தையும் சாத்திட்டு இருக்கானுங்க. நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் கடந்த காலங்கள்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க போடுற முதல் கையெழுத்து மது விலக்குன்னு. நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் மட்டும் இது மாதிரிலாம் சொன்னது கிடையாதுங்க. கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா அதெல்லாம் நடந்ததானா? இல்ல, நடக்கவே இல்லை. அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே போடுற முதல் கையெழுத்து நீட்டுக்கு தடைன்னு. நீட்டும் ஒழியல, மதுவும் ஒழியல. அப்புறம் தமிழகத்துல நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கானுங்க. அவனுங்க திமுகவிற்கு பயங்கரமா ஜாலரா அடிப்பானுங்க. இந்த ஸ்மைல் செட்டு விக்னேஷ், மதன் கௌரி, கோபி சுதாகர், இவனுங்கள மாதிரி ஏகப்பட்ட பேரு நம்ம தமிழகத்துல இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் அதிமுக ஆட்சி செய்யும் பொழுது ஏதாச்சும் ஒரு சின்ன போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடந்தா போதும், இவனுங்க எல்லாருமே முன் வரிசையில நின்னுட்டு கையில மைக்க புடிச்சுக்கிட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்துவானுங்க. இப்ப இவனுங்களா எங்க போனானுங்கன்னு தெரியல, உயிரோட தான் இருக்கானுங்களா இல்லைன்னா செத்துக்கிட்டு போயிட்டானுங்களா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. சரி, அந்த கர்மத்தை விடுங்க, இதை கொஞ்சம் பாருங்க. கள்ளச்சாராயம் அருந்திய எழுபத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை, முப்பத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பத்தொன்பது பேர் உயிரிழப்பு, நாற்பத்தி ரெண்டு பேருக்கு சிகிச்சை. சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட எட்டு பேர் உயிரிழப்பு, பதினெட்டு பேருக்கு சிகிச்சை. புதுச்சேரி ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்ட பத்தொன்பது பேரில் மூன்று பேர் உயிரிழப்பு. விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நான்கு பேரும் உயிரிழப்பு. போன வருஷமும் இதே மாதிரிதான் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க. இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா இது மாதிரி இவ்வளவு பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போயிருக்காங்க. இன்னமும் நிறைய பேருக்கு சிகிச்சை போயிட்டு தான் இருக்கு. நல்லபடியா அவங்க மீண்டு வரதுக்கு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். ஆனா அவங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தவறானது. தெரிஞ்சே இது மாதிரியான கள்ளச்சாராயத்தை அவங்க குடிச்சிருக்காங்க. எதனால இவங்க இவ்வளோ அடிக்டடா இருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் இந்த ஒரு கார்ட்டூன் செம்ம வைரலா போயிட்டு இருந்தது, இதை கொஞ்சம் பாருங்க. டாஸ்மாக் ஏடிஎம், ஓகேங்களா, பின்னாடி டாஸ்மாக் ஏடிஎம் இருக்கு. தேனாறு பாலாறுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த டாஸ்மாக் சாராயம், இந்த பக்கம் கள்ளச்சாராயம், இது ஓடுற மாதிரி போட்டுட்டு நடுவுல திமுக கொடியை நட்டு வச்சிருக்காங்க. இந்த கார்ட்டூன் ஆனது செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அண்ட் ஆல்சோ சாணக்கியா சேனல் ஒரு கார்ட்டூன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, மௌன ராகம் சொல்லிட்டு ஒரு கார்ட்டூனு. அதுல முன் வரிசையில கமல், ரஜினிகாந்த் இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் இவங்க எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும், ஸ்கிரீன்ல தியேட்டர் ஸ்கிரீன்ல இந்த கள்ளச்சாராயத்தினால இறந்தவங்களுடைய பிணங்கள் இருக்கிற மாதிரியும் அந்த ஒரு கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லி ஆகணும். ரொம்ப தைரியமா இது மாதிரியான ஒரு கார்ட்டூனை அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் இந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து ஒரு சில முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. இங்க சைட்ல அந்த ஒரு வீடியோவை போடுற தயவு செய்து பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் சுபாஷ் பேசுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைக்குளம் பேரூராட்சி பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலர். நான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் இறந்துருக்காங்க. பல பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையிலையும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதே ஆண்டு ஜனவரி மாதம் வந்து போதைப் பொருள் கடத்தல்ல பல பேர் சிக்கினாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதுவும் இல்லாமல் போன வருஷம் போன ஆண்டு போன வருஷமும் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. எந்த கடந்த எந்த ஆட்சி ஆட்சியாளர்கள் காலத்திலையும் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால இறப்புகள் அதிகரிக்கவே இல்லை. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அதாவது நாங்க வந்து மூணு மூணாண்டு கால ஆட்சி, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே குறையா தான் இருக்கு. மூணு ஆண்டு காலமும் மூணு வருஷமும் சாராயம், ஒயின் ஷாப் இதை இதை தான் கொடுத்து மக்களுக்கு வந்து ஏமாத்துறாங்க. ஆனா வந்து இப்ப கடைசி கள்ளக்குறிச்சியில மக்கள் இறந்துட்டு இருக்காங்க சாராயத்தினால, கள்ளச்சாராயத்தை குடிச்சு. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்ற நடவடிக்கை என்னன்னா, அரசு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்திருக்காரு. அரசு அதிகாரிகளுக்கு மேல எந்த தவறுமே கிடையாது. அதாவது முதல்வர் தான் இதற்கு பொறுப்பெடுத்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பதவி அவர் வந்து அந்த முதல்வர் பதவியிலிருந்து வெளியேறணும்.
கடைசியில ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் நம்முடைய அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாரு. அதிகாரிகள் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது, அவங்க மேல நடவடிக்கை எடுத்து என்ன பிரயோஜனம், அந்த துறையினுடைய அமைச்சர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அந்த துறையினுடைய அமைச்சரை நீங்க பதவி விலக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் இவரும் சொல்லியிருக்காரு. பட் இவர் ஒரு படி மேல போயிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகணும் சொல்லியிருக்காரு. இவர் சொல்ற மாதிரி தான் சோசியல் மீடியால நிறைய பேர் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே தான் சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக போட்ட ஒரு சில ட்வீட்ஸ் உங்களுக்காக இங்க சைட்ல போற பாருங்க. சாராய ஆட்சி இந்த மூன்றாண்டே சாட்சி, போதை பிடியில் தமிழகம், போதை பிடியில் தமிழகம். அந்த கார்ட்டூனா பாருங்க. ஒரு மலையில டாஸ்மாக், இன்னொரு மலையில கள்ளச்சாராயம், உதயசூரியன் இருக்கிற மாதிரி தமிழகம் அதுக்கு நடுவுல மாட்டிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது புதைக்குழியில மாட்டிட்டு இருக்கிற மாதிரி. முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த கஞ்சா இலை இருக்கு, இதுக்கு நடுவுல தான் தமிழகம் சிக்கி தவிக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இந்த ஒரு கார்ட்டூனை போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஒரு ட்வீட்டையும் பாருங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் பலியானது தொடர்பாக நாளை மறுநாள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த ஒரு ட்வீட்டையும் பாருங்க. பாராட்டு விழாக்களுக்கும் அயல்நாட்டு சுற்றுலாவிற்கும் முதல் ஆளாய் கிளம்பும் நீங்கள் பரிதவித்து நிற்கும் கள்ளக்குறிச்சி மக்களை காண செல்வது எப்போது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல்வரே கள்ளக்குறிச்சி செல்லும் வழி இதோ, எப்போது கிளம்ப போகிறீர்கள்? அந்த கூகுள் மேப் இருக்கு இல்லையா, அதை போட்டு வச்சிருக்காங்க. இப்போ சில பேருக்கு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதிமுக ஆட்சி செய்யும் பொழுது பாடகர் கோவன் சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தான், கோமாளி கோவன் சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தான். எப்ப பார்த்தாலும் பாட்டு பாடிட்டே இருப்பான். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு எதிராக, அது கூட வேணாம், மாநில அரசுக்கு எதிராக பெருசா அவன் எந்த விதமான கருத்தும் சொல்லவே இல்லை, எந்த ஒரு பாட்டும் பாடவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சம்மந்தமே இல்லாம மோடி அவர்களுக்கு எதிராக, அதானி அம்பானி அவர்களுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக மட்டும்தான் இவன் பாட்டு பாடிட்டு இருந்தான். இவன் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல பாடின ஒரு பாட்டு இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க.
கைது சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம்.
காசுக்கு விலை போக மாட்டோம்.
கைது சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம்.
காசுக்கு விலை போக மாட்டோம்.
இது மண்ணை காக்கும் போராட்டம், வெல்லும் தமிழகமே எழுந்து நின்று.
விடமாட்டோம், விடமாட்டோம், விரட்டாமல் விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம், விரட்டாமல் விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம், விரட்டாமல் விடமாட்டோம்.
பின்னாடி ஒரு ஜால்ரா சவுண்ட் கேக்குது பாத்தீங்களா? அந்த ஜால்ரா எதுக்குன்னா திமுகக்கு திமுகக்கு ஜால்ரா அடிச்சுட்டே இவன் இந்த பாட்டை பாடியிருக்கான். அதிமுக காலகட்டத்துல பாடின இவன் இப்ப எங்க போனா என்ன பண்றா எதுவுமே தெரியல. பட் ஒரே ஒரு முறை ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது, ஏதோ புதுச்சேரியில நினைக்கிறேன், அங்க குடிச்சிட்டு ஏதோ அமக்கலா பண்ண மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது. டாஸ்மாக்கு எதிராக பாட்டு பாடி இந்த நாய் எங்க போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கு? பாண்டிச்சேரியில போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கு. இந்த நாயை நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? கடந்த மூன்று வருஷத்துல இவன் மாநில அரசுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு கருத்து ஏதாச்சும் சொல்லியிருப்பானா? இல்ல, சொல்லவே இல்லை. ஆனா கொஞ்சம் தேடி பாருங்க, மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக எல்லாம் பாட்டு பாடியிருப்பான். ஆனா மாநிலத்துல நடக்கக்கூடிய இவர் கூட இந்த தமிழக மாநிலத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் குறித்தும் ஒரு கருத்தும் இவன் பேசினதே கிடையாது, பாட்டும் பாடினதும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழுல போலி புரட்சி போராளியான லில்லிபுட்டு சூர்யா இருக்கார் இல்லையா, அவரு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இப்போது மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருப்பது நாம் தான் நண்பர்களே. நாம் கிடையாது, நீ தான். நீ மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் மிச்சர் துணுனுங்கிற, அதுவும் மும்பையில உட்கார்ந்துகிட்டு துணுனுங்கிற. இவெல்லாம் போராளின்னு இவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க பாத்தீங்களா, அவனுங்களை பாக்கிறதுக்கு தான் பாவமா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இவனும் சரி இவன் குடும்பத்துல இருக்குதுங்களும் சரி திறந்த வாயை மூடவே மூடாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியில வந்து கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டு தெரியுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுங்க ஊரை விட்டே ஓடி போயிடுச்சுங்க. இவன், இவனோட ஒய்ஃபு, இவன் பசங்க எல்லாமே ஊரை விட்டே ஓடி போயிடுச்சுங்க. இவனை மாதிரியே தான் ஆர்ஜே பாலாஜி, சித்தார்த்துன்னு ரெண்டு நாய்ங்க இருந்ததுங்க. அந்த நாய்ங்க இப்போ எங்க வாலாடிட்டு இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி நந்தினின்னு ஒரு அக்கா, வக்கீல் அக்கா. அந்த அக்கா பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு சார்ட்ல ஏதாச்சும் ஒண்ணு கிறுக்கிட்டு வந்துட்டு நான் போராட்டம் பண்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு சீனை போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முன்னாடி வரைக்கும் இந்த அக்கா பாத்தீங்கன்னா அந்த சாராய ஆலைகளுக்கு எதிராக, டாஸ்மாக்குகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அக்கா இந்த அக்கா சாராய ஆலை குறித்து வாயை திறக்கிறதே கிடையாது, டாஸ்மாக் குறித்து இந்த அக்கா வாயை திறக்கிறதே கிடையாது. இந்த அக்கா போராட்டம் பண்ணதெல்லாம் கொஞ்சம் போய் பாருங்களேன். லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸா இந்த அக்கா பண்ண போராட்டங்கள் எல்லாமே மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, இவிஎம்முக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக, பிராமணர்களுக்கு எதிராக சொல்லிட்டு இந்த அக்கா சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு ஒரு சாட்ல கண்டமேனிக்கு எழுதிக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருந்தது. ஏக்கா உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காது அக்கா, எப்படிக்கா இப்படி கூச்சமே இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க? அப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் குறித்து வெறும் அறிக்கையா மட்டும் கொடுக்காம நம்முடைய விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கே போயிட்டாரு. அவர் அது மாதிரி செஞ்சதை பார்த்து இங்க கூட இந்த ஊபிஎஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் பயங்கரமா காண்டாயிட்டானுங்க. இவனுங்க காண்டானா என்ன பண்ணுவானுங்க, அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க, சம்மந்த சம்மந்தம் இல்லாம கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இப்ப நடிகர் விஜய் அவர்களுக்கு எதிராக அவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது, எதனால விஜய் அவர்களை இவனுங்க கலாய்க்கிறாங்க, அதுதான் எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து சொன்னா என்ன இவரு வெறும் வாழ்த்தா சொல்லிட்டு இருக்காரு, இவர் அரசியலே பண்ண மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி இவனுங்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அத மாதிரி அறிக்கை அவர் வெளியிட்டது மட்டும் இல்லாம நேரடியா கள்ளக்குறிச்சிக்கே போயிருக்காரு. இப்போ இதை பாக்குற அந்த ஊபிஎஸ்கள் இதுக்கும் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. ஒருத்தர் அரசியல் பண்ணாலும் கலாய்க்கிறாங்க, அமைதியா இருந்தாலும் கலாய்க்கிறாங்க. இவங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடாது, இவங்க சப்போர்ட் பண்ற இவங்க முட்டு கொடுக்குற கட்சிக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசினாங்கன்னா இதை மாதிரிதான் சம்பந்தமே இல்லாம கேரக்டர் அசாசினேட் பண்ணுவானுங்க. எதிர்கட்சி தலைவர்கள் பிரஸ் மீட்ல கள்ளச்சாராயம்னு சொன்னா கூட இவனுங்க இது மாதிரி செய்தியா போடும்போது அதை விஷ சாராயம் தான் போடுறாங்க. அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு கள்ளச்சாராயம், அது மாதிரி தான் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நியூஸ் கார்டை போடுறாங்க இல்லையா, அந்த நியூஸ் கார்டுல விஷ சாராயம் அப்படிங்கிற மாதிரி தான் போடுறாங்க. எதனால கள்ளச்சாராயம் போடாம விஷ சாராயம் போடுறாங்கன்னு தெரியல. ரெண்டுத்துக்குமே பெரிய அளவு வித்தியாசம் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இருந்தாலும் ஒருத்தவங்க சொன்னதை ஏன் இவங்க இப்படி மாத்தி சொல்றாங்க அப்படின்னு தான் தெரியல. எல்லாருமே ஒரே மாதிரி சொல்றாங்க இல்லையா, அங்கதான் ஒரு சந்தேகமே வருது. ஐயோ ஐயோ, இந்த உத்தம ஊடகவாதிகள் அதிமுக ஆட்சி செய்யும் போது ஆடாத ஆட்டமா, என்ன ஆட்டம் ஆடுனாங்க, கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா இவனுங்க ஆடுனாங்க. ஆனா இப்போ எவனாச்சும் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றானுங்களா? இல்ல. ஏதாச்சும் டிபேட்டுகள் அவனுங்க இது மாதிரி நடத்துறானுங்களா? இல்ல. எந்த ஊடகமாச்சும் இது மாதிரி கள்ளச்சாராய விவகாரம் குறித்தான செய்திகள் தொடர்ந்து வரும்பொழுது அன்னைக்கே அது குறித்தான டாபிக்ல டிபேட் நடத்துனானுங்களா? இல்ல. இது குறித்து தொடர்ந்து நிறைய பேர் சோசியல் மீடியால கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் தந்தி டிவி காரன் பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து நாங்க இன்னைக்கு டிபேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. தந்தி டிவிக்கு அப்புறமா ஒவ்வொருத்தங்களா யார் யாரெல்லாம் டிபேட் நடத்துவாங்களோ அவங்க எல்லாருமே இந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதுவும் சோசியல் மீடியால நம்மள மாதிரி ஆட்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறமா இந்த உத்தம ஊடகவாதிகள் இது மாதிரி ஒரு டிபேட்டை நடத்திருக்கானுங்க. அப்புறம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கே போயிட்டாரு. இந்த கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு லேடி ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை சார் சொல்லிட்டு அண்ணாமலையோட தோல்ல சாஞ்சு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் ஆறுதல் சொல்ல முடியாம ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. அவனுங்களெல்லாம் விடுங்க, நம்முடைய விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏதாச்சும் ஒரு கருத்து சொன்னாரா? இந்த கள்ளச்சாராய மரணங்களை குறித்து அவர் ஏதாச்சும் கண்டன அறிக்கைகள் வெளியிட்டாரா? திமுக அரசுக்கு எதிராக ஏதாச்சும் அவர் வாய் திறந்து பேசினாரா? இல்ல, ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் கூட பாத்தீங்கன்னா வெளிப்படையா அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாருங்க, ஒரு கருத்தையும் சொல்லவே இல்லை, அமைதியா இருக்காரு. அதுக்கப்புறம் Dalit activist Shalin Maria Lawrence இருக்காங்க இல்லையா, அந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
இறந்ததை கிட்டத்தட்ட எல்லாமே தலித்துகள். கள்ளசாராய போர்வையில் ஏன் இது திட்டமிட்ட படுகொலையாக இருக்கக்கூடாது? பாத்தீங்களா இந்த அக்கா எப்படி இந்த விவகாரத்தை திசை திருப்புறாங்கன்னு பாத்தீங்களா? இன்னும் ஒரு சில பேர் ஒரு சில தற்கொலைகள் என்ன சொல்றாங்க, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது இல்லையா, அந்த இடைத்தேர்தலுக்காக இது மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணிருப்பாங்க. அதுவும் அந்த இடங்கள்ல யார் மெஜாரிட்டியா இருக்காங்கன்றத பாருங்க. ஒருத்தவங்க ஜாதி அரசியல் பண்றவங்க, இன்னொருத்தவங்க மத அரசியல் பண்றாங்க. அதாவது இவங்க சுத்தி வளைச்சு என்ன சொல்ல வராங்கன்னா, பாமக பாஜக இவங்களுடைய கூட்டு சதியா இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளர்றானுங்க. ஏன்னா வேற வேலை வெட்டியே அவங்களுக்கு கிடையாதா? தெரியாம கேக்குறேன், அவங்களுக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா? இதை மாதிரிலாம் கள்ளச்சாராயம் ஊத்தி கொடுத்து அவங்கள கொலை பண்றதா அவங்களுடைய வேலையா? பேசுங்கடா, உங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கலன்னா நீங்க பேசுங்க, என்னாலும் பேசுங்க. அதுக்கு நீ இவ்வளோ தரக்குறைவா, இவ்வளவு கேவலமா, இவ்வளவு அயோக்கியத்தனமாவா பேசுவீங்க? ஆக்சுவலா இந்த அக்கா பாத்தீங்கன்னா இவங்களும் இதே மாதிரியான ஒரு கருத்து தான் சொல்லியிருக்காங்க. இறந்தது கிட்டத்தட்ட எல்லாமே தலித்துகள், கள்ளசாராய போர்வையில் ஏன் இது திட்டமிட்ட படுகொலையாக இருக்கக்கூடாது? இந்த அக்கா சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த அக்கா அதை தான் சொல்ல வராங்க. அப்புறம் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துன்னு போயிருக்காரு. அமித்ஷா அவர்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. சிபிஐ இந்த விவகாரத்தை குறித்து விசாரிக்கணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ பாஜக சார்பாக இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு தலா ஒரு லட்சம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, இறந்தவங்களுக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த திட்டங்கள் அவங்களுக்கு முழுசா வந்து சேரத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. கடைசியாக இந்த ஊபிஸ்களை போட்டு புழக்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த ஊபிஸ்கள் இந்த ஹிந்திக்காரங்களை பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவானுங்க, ஹிந்திக்காரங்களுக்கு படிப்பறிவே கிடையாது, இந்த பீகார்காரங்க பானிபூரி விற்கிறதுக்கு தான் லாய்க்கு, அவனுங்க பீடா வாயினுங்க, பான்பராக் வாயினுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பானுங்க. இவனுங்க கிண்டல் பண்ணானுங்க இல்லையா அந்த பீகார்காரங்க, அந்த பீகார்காரங்களுடைய மாநிலத்துல எது மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு பாருங்க. பீகாரில் கள்ளச்சாராய பலி அறுபத்தி ஐந்தாக உயர்வு, இழப்பீடு எதுவும் கிடையாது என நிதிஷ்குமார் திட்டவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பர் மாசம் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பீகார்லயும் கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு அந்த மாநிலத்துடைய முதல்வர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இழப்பீடுலாம் ஒண்ணும் தர முடியாது, கள்ளச்சாராயம் குடிக்க கூடாதுன்னு தெரிஞ்சு இவங்க குடிச்சு செத்து போயிருக்காங்கன்னா அதுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. நடந்தது பீகார்ல பீகார்ல. ஆனா முற்போக்கு பேசுறவங்க நாங்க அப்படின்னு சொல்ற இந்த ஊபிஸ்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல என்ன நடக்குது என்ன நடக்குது? எப்படி வேணாலும் பொழைச்சிக்கலாம்டா, எப்படி வேணாலும் பொழைச்சிக்கலாம். ஆனா இந்த ஊபிஸ்கள் மாதிரி மட்டும் பொழைக்கவே கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழவே கூடாது. அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.